யாழ்ப்பாணம் குருநகரை பிறப்பிடமாகவும் ஆனைக்கோட்டை, ஜெர்மனி நியூப்ரூக் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மனுவேல் அலன்ரோஸ் அவர்கள் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வெளிச்சோறு மனுவல் விக்டோரியா தம்பதிகளின் அருமை மகனும், யாழ்ப்பாணம் ஆனக்கோட்டையைச் சேர்ந்த தம்பிராசா அந்தோணி பிள்ளை தெரேசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், விஜயகுமாரி அவர்களின் ஆருயிர் கணவரும், காலம் சென்றவர்களான மனுவேல் ஜெயசீலன் குயின்டன், ஒலிவர் இம்குலேட்டா ராணி, மனுவல் ஹான்சன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், வசந்தகுமாரி, வசந்தகுமார், ராசகுமாரி, விஜயகுமார் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், ரெய்னா, ஒலிவர் சூரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், டெனிஸ், ரோஸ்மலர், செல்வன், தனுஷா ஆகியோரின் பாசமிகு சகலனும், சூர்யா, சந்திரா, பிரதீப், தினேஷ், நிரோஷன், டிலானி, அஜய், அஸ்மிதா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ஒலிவியா, நிஷாந்தினி, டயானா, டயானி, தர்ஷினி, டெனிஸ், ஷேலா ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், ரேகா, சுரேன், சுலக்ஷி, சுயவன் ஆகியோரின் அன்பு பிரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.